அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோனியை நினைச்சாலும் இந்திய அணியுடைய பயிற்சியாளராக முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் தற்போது வெளியாகியிருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத குறித்தும் பல்வேறு தகவல்கள் வெளியாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியுடைய தலைமை பயிற்சியாளராக தோனி ஆக முடியாதா, இதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் அப்படிங்கிற பற்றின பல முக்கிய தகவல்கள் வெளியாகி பெரும் பரபரப்பை கிரிக்கெட் வட்டாரத்தில் மட்டும் இல்லாமல் தோனியினுடைய ரசிகர்கள் மத்தியிலையும் எழுந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அது குறித்த முழு விளக்கத்தையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கிரிக்கெட் அப்டேட் பற்றின இன்னும் சில விஷயங்களை பற்றியும் நாம் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். தோனியை இந்திய அணியுடைய தலைமை பயிற்சியாளராக ஆக முடியாது அப்படிங்கிற காரணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா கிரிக்கெட் அணியினுடைய தலைமை பயிற்சியாளர் பொறுப்பில் இருக்கக்கூடிய ராகுல் டிராவிட்டின் பதவிக்காலம் வரக்கூடிய ஜூன் மாதம் முடிவடையுது. T20 உலகக்கோப்பை தொடரில் டிராவிட் பயிற்சியாளராக தனது பதவியை நிறைவு செய்கிறார். மீண்டும் அந்த பதவிக்கு ராகுல் டிராவிட் விண்ணப்பிக்கல. இதனால புதிய பயிற்சியாளர் யாரு அப்படிங்கிற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருக்கு. மேலும் இந்திய அணியுடைய முன்னாள் தொடக்க வீரரான கம்பீர் புதிய பயிற்சியாளர் பதவிக்கு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சூழல்ல தோனி அடுத்த பயிற்சியாளராக வருவாரா அப்படிங்கிறத ரசிகர்கள் கேள்வி கேட்டும் வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தோனியே நினைத்தாலும் இந்திய அணியுடைய தலைமை பயிற்சியாளராக ஆக முடியாது அப்படிங்கிற தகவல் தற்போது வெளியாகியிருக்கு. அதன்படி இந்திய அணியுடைய பயிற்சியாளராக வரக்கூடிய தகுதி குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் இந்திய அணியில விளையாடாமல் இருந்திருக்க வேண்டும். தோனி கடந்த 2020வது ஆண்டுதான் இந்திய கிரிக்கெட் அணியில இருந்து ஓய்வு பெற்றார். இதனால தோனியால தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்க முடியாது. அது மட்டும் இல்லாம தோனி இன்னும் IPL தொடர்ல விளையாடி வருகிறாரு. IPL தொடர்ல இருந்து ஓய்வு பெற்ற பிறகுதான் BCCIயின் மற்ற பொறுப்புகள்ல ஒரு வீரரால பதவி ஏற்க முடியும். இதனையும் பார்க்கும் பொழுது தோனியே நினைத்தாலும் கூட தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு வர முடியாது அப்படின்னு தெரியுதுங்க. இந்த சூழ்நிலையில தோனி கடந்த 2021வது ஆண்டு நடைபெற்ற T20 உலக கோப்பையில இந்திய அணியின் மென்டராக பணிபுரிந்தார். இதற்காக அவர் எந்த ஊதியமும் அவர் வாங்கல. இதனால தோனி விதிகளின்படி பயிற்சியாளராக முடியாது. ஆனா BCCI நினைத்தா தோனியை மென்டராக பணியாற்ற வைக்க முடியும். இருப்பினும் கம்பீரும் தோனியும் ஒரே இடத்துல வேலை பார்ப்பார்களா அப்படிங்கிறது இங்கே பெரிய கேள்விக்குறியாகவும் இருக்குங்க. இதனால அடுத்த பயிற்சியாளர் பதவிக்கு கம்பீர் தான் தற்போது முதன்மை நபராக இருக்கிறாரு அப்படிங்கிற தகவலும் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது வெளியாகி இருக்கு. T20 உலகக்கோப்பை 2024க்கு பிறகு இந்திய அணியின் தற்போதைய தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட்டின் பதவிக்காலம் முடிவடைதுங்க. முன்னதாக ராகுல் டிராவிட்டின் பதவிக்காலம் கடந்த 2023 ஒரு நாள் உலக கோப்பையின் போதே முடிவுக்கு வந்திருக்கு. ஆனால் பிசிசிஐயின் கோரிக்கையின்படி T20 உலகக்கோப்பை வரைக்கும் தலைமை பயிற்சியாளராக செயல்படுவதாக ராகுல் டிராவிட் ஒப்புக்கொண்டார். சமீபத்தில் கௌதம் கம்பீர் அடுத்த தலைமை பயிற்சியாளராக நியமிக்கப்படுவார் அப்படிங்கிற செய்தி சமூக வலைத்தளங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா தீயாய் பரவி வந்தது. முன்னதாக இந்தியா கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம், அதாவது பிசிசிஐ, மே 27 வரைக்கும் தலைமை பயிற்சியாளர் பதவிக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொண்டாங்க. இப்போது இந்தியாவின் அடுத்த பயிற்சியாளர் யார் என்பதை அறிய மக்கள் ஆர்வமாகவே இருக்காங்க. மகேந்திர சிங் தோனியை பயிற்சியாளராக நியமிக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அடிக்கடி எழுந்து வருகிறது. ஆனால் இந்திய அணியின் பயிற்சியாளர் பதவிக்கு தோனியால விண்ணப்பிக்க முடியாது என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு ஒருவர் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னா அவர் எந்த வகை கிரிக்கெட்ல விளையாடாமல் இருந்தால் மட்டுமே முடியும். MS Dhoni கடந்த 2020வது ஆண்டு சர்வதேச கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெற்றாலும் தற்போது வரைக்கும் IPL Chennai super Kings அணிக்காக விளையாடி வருகிறார். அதாவது தொழில்முறை கிரிக்கெட்ல விளையாடும் எந்த வீரரும் இந்திய அணியின் பயிற்சியாளராக முடியாது. கடந்த 2021 T20 உலக கோப்பையின் போது கூட இந்திய அணியின் ஆலோசகராக தோனி செயல்பட்டிருந்தாலும் அவர் பிசிசிஐயின் கோரிக்கையின்படி பகுதி நேரமாகவே, அதாவது பார்ட் டைமாகவே செயல்பட்டிருக்காரு. மேலும் இந்திய அணிக்காக தோனி ஆலோசகராக செயல்பட்ட போது அதற்கு அவர் எந்த ஒரு கட்டணத்தையும் வசூலிக்கல அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. 2025வது ஆண்டிலேயும் MS Dhoni IPL இருந்து ஓய்வு பெறுவதற்கான வாய்ப்புகளும் குறைவாகவே இருக்கு. IPL 2024 MS Dhoni 14 போட்டிகளில் 11 இன்னிங்ஸில் 53.67 சராசரியில் 220.55 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ரேட்டில் 161 ரன்கள் எடுத்தார். இதன் காரணமாக நல்ல ஃபார்மில் இருக்கக்கூடிய தோனி அடுத்த ஆண்டு நடைபெறக்கூடிய IPL 2025 சீசனில் ஓய்வு பெறுவார் அப்படிங்கிற நம்பிக்கையும் கிடையாதுங்க. இந்திய அணியுடைய தலைமை பயிற்சியாளருக்கான விண்ணப்பங்கள் மே 27ஆம் தேதிக்கு முடிவுக்கு வந்திருக்கு. முன்னதாக பிசிசிஐ விண்ணப்பங்களுக்கான கூகுள் படிவத்தை வெளியிட்டிருந்தாங்க. அதன்படி பயிற்சியாளர் பதவிக்கு 3000த்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்ததாக பிசிசிஐ தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் பிரதமர் நரேந்திர மோடி, MS Dhoni, வீரேந்திர சேவாக், சச்சின் டெண்டுல்கர் மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோரின் பெயர்களையும் ஒரு சிலர் இந்திய தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு விண்ணப்பித்திருந்ததாகவும் அதை உடனடியாக நீக்கப்பட்டு விட்டதாகவும் BCCI தெரிவித்திருந்தாங்க. சமீபத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் ஆலோசகர் கௌதம் கம்பீர் இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் பதவிக்கான போட்டியில் முன்னணியில் இருப்பதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கு. விரைவில் அடுத்த இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளர் என்பதை BCCI அறிவிக்கும் அப்படிங்கிறதும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய ஆடவர் கிரிக்கெட் அணியுடைய தலைமை பயிற்சியாளராக முன்னாள் இந்திய கேப்டன் ராகுல் டிராவிட் இது நாள் வரைக்கும் செயல்பட்டு வந்திருக்கக்கூடிய நிலையில் அவருடைய பதவிக்காலம் முடிவடைய போகிறது. அது மட்டும் இல்லாமல் முதல் அமெரிக்கா, அதாவது ஜூன் 2 முதல் அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் T20 உலகக்கோப்பையுடன் முடிவடைதுங்க. இந்த நிலையில் இந்திய ஆடவர் கிரிக்கெட்டின் அணியின் அடுத்த தலைமை பயிற்சியாளருக்கான தேடலை தொடங்கிய இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்க கடந்த 13ஆம் தேதி அழைப்பும் விடுத்திருந்தாங்க. இதற்கான காலக்கெடு திங்கட்கிழமையுடன், அதாவது மே 27 முடிவுற்ற சூழல்ல தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு 3000த்திற்கும் மேற்பட்டோர் விண்ணப்பித்திருக்காங்க. இந்த நிலையில இந்திய அணிக்காக 3 ஃபார்மேட்டுகள்லையும் கோப்பை வென்று கொடுத்தவரும் இந்திய கிரிக்கெட்டின் புகழ்பெற்ற கேப்டனுமான MS தோனிக்கு இந்திய தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்க தகுதி இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிற கேள்வி ரசிகர்கள் மத்தியில் எழுந்து வருகிறது அப்படின்னு நான் சொல்லணும். தோனி, சச்சின், சேவாக், ஹர்பஜன் உள்ளிட்ட முன்னாள் வீரர்களின் பெயரில் போலி விண்ணப்பங்கள் BCCIக்கு அனுப்பப்பட்ட நிலையில ரசிகர்கள் இது போன்ற கேள்விகளை எழுப்புகிறார்கள். இந்த நிலையில ராகுல் டிராவிட் இந்திய தலைமை பயிற்சியாளர் பதவியில இருந்து விலகியதும் அவரது இடத்தை நிரப்ப தோனி தகுதி பெறவில்லை அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்கும் எந்த ஒரு நபரும் அனைத்து ஃபார்மேட்டுகள்லையும் விளையாடுறதுல இருந்து ஓய்வு பெற்றிருக்க வேண்டும் அப்படிங்கிறது முக்கிய விதியாகவே இருக்கிறது. தோனி 2020 சர்வதேச கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெற்றாலும் அவர் தற்போது IPL தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடி வந்துட்டு இருக்காரு. அதனால் அவரை தலைமை பயிற்சியாளர் தேர்வு செய்ய முடியாது. இருந்தாலும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடைபெற்ற 2021 T20 உலகக்கோப்பையின் போது அவர் இந்திய அணிக்கு ஆலோசகராக இருந்தார் அப்படிங்கிறதும் இங்கு நினைவு கூறத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்திய அணி தலைமை பயிற்சியாளர் பொறுப்பை ஏற்க CSK தலைமை பயிற்சியாளர் ஸ்டீஃபன் ஃபிளமிங், டெல்லி கேபிட்டல்ஸ் பயிற்சியாளர் Ricky Ponting, Lucknow Super Giants பயிற்சியாளர் ஜஸ்டின் லங்கர், குஜராத் டைட்டன்ஸ் பயிற்சியாளர் ஆஷித் நெஹ்ரா மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் உள்ளிட்டோருடன் BCCI பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாக சொல்லப்படுது.
ஆனால் தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்க எந்த ஒரு முன்னாள் ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வீரருக்கும் அழைப்பு விடுக்கப்படலை அப்படின்னு பிசிசிஐ செயலாளர் ஜெய்ஷா விளக்கம் அளித்திருக்காரு. இதனால வெளிநாட்டு பயிற்சியாளர்களை இந்திய அணி நிர்வாகம் விரும்பவில்லை அப்படின்னு சொல்லப்படுது. இதனையடுத்து கௌதம் கம்பீரை பயிற்சியாளராக கொண்டு வரும் திட்டத்தில் பிசிசிஐ செயலாளர் ஜெய்ஷா இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஆனால் இது தொடர்பாக கௌதம் கம்பீர் இதுவரைக்கும் எந்த ஒரு கருத்தும் வெளியிடலை. இந்த நிலையில இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் நியமிக்கப்படுவது உறுதியாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியும் இருக்கு. இது தொடர்பாக விரைவில் அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.